ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக கந்தர் அலங்காரம் பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமுருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த தெய்வீக பகுதி இருபதில் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரம் சொன்ன கிரௌஞ்சகிரி என்ற பாடலை திரு எல் வசந்தகுமார் எம்ஏ அவர்களின் தெய்வீக இசையில் குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம்.
சொன்ன கிரௌஞ்சகிரியூடுருவத் தொலைத்தவை வேல் மன்னகடம்பின் மலர்மாலை மார்ப மௌனத்தை உற்று நின்னை உணர்ந்து உணர்ந்து எல்லாம் ஒருங்கிய நிர்குணம் பூண்டு என்னை மறந்து இருந்தேன் இறந்தே விட்டது உடம்பே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரர் பாடல் பத்தொன்பதான சொன்ன கிரௌஞ்சகிரி என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. பொன்னிறமான கிரௌஞ்ச மலையை ஊடி விருவி தொலை செய்த கூர்மையான வேலினை தாங்கிய மன்னரே, கடம்பம் மரத்தில் மலர்கின்ற நறு மண மலர் மாலையை சூடிக்கொள்ள திருமார்பினை உடையவரே, ஞானத்திற்கெல்லாம் எல்லையாக விளங்கும் மௌல நினையை அடைந்து தேவரீரை மெய் அறிவால் அறிந்து அறிந்து எல்லா காரணங்களுக்கும் முக்குணங்களும் நீக்கப்பெற்ற நிர்குண நிலையை அடைந்து ஜீவனாகிய அடியேனையும் மறந்து உம்மை நினைத்து நிலைத்திருந்தேன். இந்த உடம்பு முற்றிலும் அழுகி போய்விட்டது என்ற அழகிய கருத்தினை சொன்ன திரு அருட்செல்வர் அருணகிரிநாதர் அவர்கள் புகழ் வாழ்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே பாடலில் ஆங்கில வரிகளில் திரு எல் வசந்தகுமார் குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். The lyrics of the song in English now.
சொன்ன கிரௌஞ்சகிரியூடுருவத் தொலைத்தவை வேல் மன்னகடம்பின் மலர்மாலை மார்ப மௌனத்தை உற்று நின்னை உணர்ந்து உணர்ந்து எல்லாம் ஒருங்கிய நிர்குணம் பூண்டு என்னை மறந்து இருந்தேன் இறந்தே விட்டது உடம்பே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.